சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட எண்ணற்ற அற்புதமான கோவில்களை கொண்டுள்ளது ஆந்திர பிரதேச மாநிலம். இங்கு கோவில்கள் முக்கியமான மத அடையாளங்களாக மட்டுமல்லாமல் இப்பகுதியின் வளமான கலாச்சாரம் மற்றும் கட்டிடக்கலை பாரம்பரியத்தையும் வெளிப்படுத்துகின்றன. பீமேஸ்வரா கோயில், திராக்ஷராமம். ராஜமுந்திரிக்கு அருகிலுள்ள திராக்ஷராமத்தில் அமைந்துள்ள இந்த கோவில் சிவபெருமானின் அவதாரமான பீமேஸ்வரருக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. கோவிலின் கட்டிடக்கலை சாளுக்கிய மற்றும் சோழர் பாணியை பிரதிபலிக்கிறது. இதில் சிக்கலான சிற்பங்கள் உள்ளன. அதன் சுவர்களில் செதுக்கப்பட்ட ஏழு தெய்வீக அன்னைகளான சப்த மாத்ருக்கள் இருப்பதற்காகவும் அது அறியப்படுகிறது. துடிப்பான ஆந்திர பிரதேசத்தின் இதயத்தில் இந்து மதத்தில் மிகவும் மதிக்கப்படும் தெய்வங்களில் ஒன்றான சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட பழங்கால கோவில்களின் புதையல் உள்ளது. ஆந்திர பிரதேசத்தில் உள்ள இந்த புனிதமான சிவன் கோவில்கள் வழிபாட்டு தலங்கள் மட்டுமல்ல, இந்தியாவின் வரலாறு மற்றும் கலாச்சாரத்தின் செழுமையான திரை சீலைகளில் குறிப்பிடத்தக்கவை.